இதை பார்த்துட்டு இருக்க பல கோடி மக்கள்ல ஒருத்தரா நானும் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். கமல் சார் படத்தை பார்க்கறதுக்காக, சங்கர் சார் படத்தை பார்க்கறதுக்காக. வழக்கம் போல அவர் மிகப்பெரிய சர்ப்ரைசஸை கொடுப்பார்னே நான் நம்புறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், படக்குழுவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதாங்க பார்க்க போறேன். ஆமா, இல்ல, சில சில விஷயங்களுக்கு வந்து காலமே தேவையில்ல. இப்ப தேவர் மகன் மாதிரி படங்கள், இந்த மாதிரி படங்கள், 16 வயது நிலை மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அப்படின்னு கிடையாது. They're all eternal films. Thank you.
உங்களுடன் இன்று உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும் மற்றும் உலகம் முழுவதும் கமலஹாசன் பத்மஸ்ரீ பத்மபூஷன் டாக்டர் எங்கள் உலக நாயகனின் விழா. இந்த விழா சிறப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இந்தியன் 2 படம் மாபெரும் வெற்றி அடைந்துவிட்டது, அடையும் வசூல் சாதனை படைக்கும். ஏன்னா இந்த உலகத்திலே வந்து பெரிய நடிகராக, இந்த உலகத்திலே வந்து பெரிய பிரம்மனாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நடிகர் பத்மஸ்ரீ எங்கள் தலைவர் பத்மஸ்ரீ பத்மபூஷன் டாக்டர் கமல்ஹாசன் அவர்கள் தான் என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஷோ அங்கங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தியேட்டரிலும், எல்லா ஊர்களிலும், எல்லா வெளிநாடுகளிலும் கூட விழா கோலமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
7000 தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த படம்.
அதேதான் கரப்ஷன், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். ஏன்னா இந்தியன் 2 சொல்ல லஞ்சம் சொல்லி இன்னும் அப்படி அந்த படம் எடுத்து காட்டியும் கூட இன்னும் அந்த லஞ்சம் இங்க ஒழியவில்லை. அந்த ஒழிவதற்கான
இல்ல, அவர் ஒரு டாட்டே வச்சுட்டார் சார். அவர் டாட் என்ன?
அதுக்காக தான் இந்த படத்தை செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட் காரணம் வந்து இது படம் அல்ல, மக்களுக்கு சேவை, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி, மக்களுக்கு ஒரு எதிர்ச்சி. சார், இந்தியன் 1 என்பது இந்தியா மட்டும்தான், இந்தியா தமிழ்நாடு மட்டுமே இருந்த படம். அதுவும் உலக அளவுக்கு பெயர் பெற்றது. ஆனால் இந்தியன் 2 என்பது உலக அளவுக்கு எல்லா உலகத்தில் இருக்கின்ற, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களையும் இந்த படத்தை கவர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் மொத்தத்தை ஊழல் இருக்கின்ற, அதாவது அரசியல்வாதிகளின் ஊழல்களை வெளிச்சம் போட்டு காட்டி இதெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த கஷ்டம் இருக்கக்கூடாது என்பதனை, மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்பதனை அழகாக அமைதியாக ஆடம்பரமாக சொல்லக்கூடிய ஒரே தைரியமான உத்தம தலைவன் எங்கள் தலைவர் தான்.
ஆமா, உலகநாயகன் கமலஹாசன், பத்மஸ்ரீ கமலஹாசன், கலைஞானி கமலஹாசன்.
வீரசேகரன் சேனாதிபதி வாழ்க. வீரசேகரன்.